அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கு முன்னேற்றத்திற்கு உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கருணையினால் நாள்தோறும் சில நல்ல விஷயங்களை அறிந்து வருகின்றோம். அந்த அடிப்படையிலே ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடிய, இந்த உம்மத்தை பாதுகாவல் தேடும்படி வலியுறுத்திய சில செய்திகளை தொடராக அறிந்து வருகின்றோம். அதிலே ஒரு ஹதீஸிலே ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐந்து விஷயங்களை விட்டும் பாதுகாவல் தேடினார்கள் என்பதாக ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். தப்ரானி என்ற கிதாபினுடைய ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஒன்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. அதிலே நாலு விஷயங்கள் கடந்த நான்கு தினங்களாக கூறப்பட்டிருக்கிறது. தீய அண்டை வீட்டாரை விட்டும் பாதுகாவல் தேடினார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் ஜாரி சூ, யா அல்லாஹ் தீய அண்டை வீட்டாரை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக. வமின் ஜௌஜின் யுஷத் தஷய்யிபனி கபலல் மஷீப், முதுமையின் நரை வருவதற்கு முன்னால் இள வயதிலே என்னை நரைக்க வைக்கின்ற மனைவி விட்டும் என்னை பாதுகாப்ப பாதுகாப்பாயாக என்பதாக பெருமானார் துஆ செய்தார்கள். மூன்றாவதாக வமின் வலதின் யக்கூனு அலையா ரப்பா, என் மீது அதிகாரம் செய்கின்ற குழந்தைகளை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக என்பதாக பெருமானார் துஆ செய்தார்கள். வமின் மாலின் யக்கூனு அலையா அதாபா, எனக்கு வேதனையை சோதனை ஏற்படுத்தக்கூடிய செல்வத்தை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள். இதை நாம் நான்கு நான்கு நாட்களாக உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன், பார்த்துக் கொள்ளுங்கள். ஐந்தாவது ஒரு துஆவை செய்தார்கள். ஒமின் ஹலீலின் மாக்கிரின், யா அல்லாஹ் சதிகார நண்பனை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக. மாக்கிர்னா சூழ்ச்சி செய்யக்கூடிய, சதி செய்யக்கூடிய, அப்படின்னா என்ன அர்த்தம்னா கூட இருந்து குடிபறிக்கிறவன், என்னோடு இருந்து எனக்கு எதிராக செயல்படக்கூடிய சதிகார நண்பனை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக.
சொல்லிவிட்டு பெருமானார் அவர்கள் அந்த நண்பனுக்கு அடையாளத்தை சொன்னார்கள். ஐனுஹு தராணி, அவனுடைய கண்கள் என்னை நேசத்தோடு பார்க்கும். வ கல்புஹு யர்ஆனி, அவனுடைய உள்ளம் எனக்கு கஷ்டம் தருவதற்கு, நோவினை தருவதற்கான சமயங்களை, சந்தர்ப்பங்களை பார்த்து கொண்டிருக்கும். சொன்னாங்க, என்றா ஹஸ்ரத்தன் தஃபனஹா, என்னிடமிருந்து அவன் நன்மையை பார்த்தால் அதை புதைத்து விடுவான், மறைத்து விடுவான். வயின்றா செய்யாத்தன் அதா ஆஹா, என்னிடமிருந்து ஒரு தவறை அவன் பார்த்தால் அதை பரப்பி விடுவான். இப்படிப்பட்ட நண்பனை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக என்பதாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார். அன்பிற்கினியவர்களே, வாழ்க்கையிலே ஒரு மனிதனுடைய வளர்ச்சிக்கும் வீழ்ச்சிக்கும் பல காரணங்கள் இருக்கிறது. பெற்றோர்கள் எப்படி ஒரு அடிப்படை காரணமோ அதுபோன்று நண்பர்களும் அடிப்படை காரணமாக இருக்கிறார்கள். நான் நட்பை பற்றி ஜும்மாவுடைய பயானில் உங்களுக்கு விரிவாக நான் சொல்லியிருக்கிறேன், பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த உலகத்திலே நல்ல நண்பர்களின் மூலமாக நல்ல நிலைக்கு வந்தவர்களும் இருக்கிறார்கள். நல்ல நண்பர்களால நல்ல நிலைக்கு வந்தவர்களும் இருப்பார் இருக்கிறார்கள். அதே நேரத்திலே தீய நண்பர்களோடு சேர்ந்த காரணத்தினால் கெட்டு போனவர்களும் வீழ்ச்சி அடைந்தவர்களும் இருக்கிறார்கள். அதனால இந்த உலகத்திலே நட்பு என்பது மிக முக்கியம்தான். நட்பு வேண்டாம் என்பதாக மார்க்கம் சொல்லவில்லை. நட்பு என்பது மிக முக்கியம்தான். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நட்பு வைத்த காரணத்தினால்தான் ஒரு காலத்திலே காட்டு மிராண்டிகளாக வாழ்ந்தவர்கள் உலகத்துக்கு முன்மாதிரியான சஹாபாக்களாக மாறினார்கள். அஸ்ஹாபி கன்னுஜூம், என்னுடைய தோழர்கள் வானத்திலே மின்னக்கூடிய நட்சத்திரங்களை போன்றவர்கள். ஐயகும் இக்ததைத்தும் இகததைத்தும், அவர்களை யாரை பின்பற்றி பின்பற்றினாலும் நீங்கள் நேர்வழி அடைந்து கொள்வீர்கள் என்பதாக பெருமானார் சொன்னார். அதுபோன்று இந்த உலகத்திலே தீய நண்பனோடு சேர்ந்த காரணத்தினால் வீழ்ந்தவர்களும் அழிந்து போனவர்களும் இருக்கிறார்கள். ஃபிரௌன் தன்னை கடவுள் என்று அவன் சொன்னதற்கு காரணம் அவருடைய நண்பன் நம்ரூத் தான் காரணம். நம்ரூத் தான் அவருடைய நண்பன் நம்ருத் அல்ல, அவருடைய நண்பன் ஹாமான் காரணம். அவருடைய நண்பன் ஹாமான் தான் காரணம். நான் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல வாழ்ந்தவன் தான் நம்ருத். சரி, அவருடைய நண்பன் ஹாமான் தான் காரணம். அந்த ஹாமான் தான் சொன்னான், உனக்கு சிறுபிராயத்திலிருந்து நோய் நொடி கூட வரவே இல்லை, அதனால நீ கடவுளின் அவதாரம், நீ கடவுள் என்பதாக அவன் சொன்னான். அதுக்கு பிறகுதான் அவன் தன்னை கடவுள் என்பதாகவே சொன்னான். அதனால இந்த உலகத்திலே தீய நண்பர்கள் மூலமாக வீழ்ந்தவர்களும் இருக்கிறார்கள். அதனால நான் ஒருவரிடத்திலே நட்பு கொள்வதற்கு முன்னால் அவர் எப்படிப்பட்டவர் என்பதாக நாம் பார்க்க வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அர்-ரஜுலு அலா தீனி ஹலீலிஹி, ஒரு மனிதன் தன்னுடைய நண்பனின் மார்க்கத்திலே வழியிலே இருக்கின்றான். ஃபல்யன்துர் அஹதுக்கும் யுகாலில், நட்பு கொள்வதற்கு முன்னால் அந்த நண்பனை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் என்பதாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அதனால நம்முடைய நண்பர்கள் நல்லவர்களாக நாம் தேர்வு செய்ய வேண்டும். அப்படி தேர்வு செய்தால் எப்படிப்பட்டவர்களை தேர்வு செய்யணும்னா, நம்மிடத்திலே குறைகள் இருந்தால் அந்த குறைகளை கூட சரி செய்து நம்மை நல்ல நிலைக்கு கொண்டு வரக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நண்பர்களை நாம் தேர்வு செய்கிற நேரத்திலே இந்த உலகத்திலே வெற்றி அடைகின்றோம், மறுமையிலேயும் வெற்றி அடைகின்றோம். வரலாற்றிலே ஒரு செய்தி சொல்வார்கள், சஃப்வான் இப்னு உமையா என்ற ஒருவர் இருந்தார். உமையாவுடைய மகன் சஃப்வான். இவர் எப்படிப்பட்ட ஒரு கொடியவராக இருந்தார் என்றால், முஸ்லிம்களுக்கு மிகப்பெரிய துயரங்கள் கொடுத்தார். மக்கா வெற்றியின் போது எல்லோரையும் மன்னித்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதினைந்து நபர்களுக்கு மன்னிப்பு இல்லை என்பதாக சொன்னார்கள். பதினைந்து பேருக்கு மன்னிப்பு இல்லை. அவ்வளவு கொடுமைகள் முஸ்லிம்களுக்கு செய்தவர்கள். அந்த பதினைந்து நபர்களை எங்க கண்டாலும் கொலை செய்து விடுங்கள் என்பதாக சொன்னார்கள். அதே இந்த சஃப்வான் என்ற ஒருவர், இவர் என்ன செஞ்சாரு? இவர் என்ன செய்றாங்க? இவருடைய நண்பர் உமைர் இப்னு வஹப் என்பவர், அவர் போய் சொன்னாரு. இவெல்லாம் மறைஞ்சிட்டாரு, தலைமறைவா இருக்காரு. அவரை போய் பார்த்து சொன்னாரு, நீங்க ஈமானை ஏற்றுக்கொள், நீங்க ஈமானை ஏற்றுக்கொள்ளுங்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் சொல்லி உங்களுக்கு பாதுகாப்பை நான் பெற்றுத் தருகிறேன், நீங்க வாங்க, நீங்க வந்து என்ன செய்ய ரசூலுல்லாஹ்வுடைய கரம் பற்றி ஈமானை ஏற்றுக்கொள்ளுங்கள், நான் பாதுகாப்பை நான் பெற்றுத் தருகிறேன்னு சொல்றார்.
அவர் என்ன சொல்றாரு, நீ முகம்மதோட சேர்ந்து என்னை கொலை செய்யலான்னு பாக்குற, நல்ல மாதிரி நடிச்சு என்னை கூட்டிக்கிட்டு போய் அங்கே போய் என்னை காலி பண்ணலாம்னு நினைக்கிற, எனக்கு கொலை உத்தரவு போடப்பட்டு இருக்கிறது, அதனால என்னை நீ கொலை செய்யலாங்கிற பிளான்ல இருக்க என்பார். இல்லப்பா, அப்படின்னா இல்ல, நான் உன்னை ரசூலிடத்தில் அழைத்து செல்கிறேன், நீ கர அவருடைய கரம் பற்றி ஈமானை ஏற்றுக்கொள், நான் பேசுறேன், அவனுக்கு பாதுகாப்பு கிடைக்கும் என்பதாக. அவர் கேட்கல. என்ன செஞ்சிட்டாரு, ஓடிட்டார், ஜித்தாவுக்கு ஓடிட்டார். ஜித்தாவுக்கு ஓடினாலும் கூட மக்காவில அவர் ஜித்தாவுக்கு ஓடிட்டார். மறுபடிக்கும் அவர் என்ன செஞ்சார், ஜித்தாவுக்கு போனார். யாரோ அந்த சஃப்வானை தேடி அந்த நண்பர் போறார், உமைர் போறார். போய் அங்கே போய் சொல்றார், இல்லப்பா நீ வந்துடு, ஈமானை ஏற்றுக்கொள், உனக்கு நான் ரசூல்லாட்ட நான் பாதுகாப்பு பெற்று தருகிறேன், நீ வந்துடு என்பதாக. நீ ஈமானை ஏற்றுக்கொண்டால் இந்த உலகத்திலே உனக்கு பாதுகாப்பு, மறுமையிலே உனக்கு பாதுகாப்புன்னு சொல்றாங்க. அவர் சொல்றாரு, நீ பிளான் பண்ணிருக்க, என்னை காலி பண்ற நீ பிளான் பண்ணிட்ட, நான் எங்கே போனாலும் என்னை ஓடியாத புடிச்சு அந்த ரசூல்லாவுடைய கையில கொடுத்து என்னை கொலை செய்யணும் நீ பிளான் பண்ணிட்டே என்பதாக. அவர் என்ன செய்யறாரு, மறுக்கிறார். சரின்னு சொல்லிட்டு வந்துட்டார். வந்து பெருமானாரத்திலே சொல்றாரு. முதல்லயும் வந்து சொன்னாரு, மறுபடியும் வந்து சொல்றாரு, ரசூல்லாட்ட வந்து சொல்றாரு. அவர் ரெண்டாவது சொல்லிட்டு சொல்வாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, அவர் என்னை நம்புறது மாதிரி இல்லை, நான் வந்து அவரை கொலை செய்யறதுக்காக கூட்டிட்டு போற மாதிரி அவர் நினைக்கிறாரு, அதனால நீங்க உங்களிடமிருந்து ஏதாவது ஒரு அடையாளத்தை பெற்று தருங்க, கொடுங்க, உங்களிடமிருந்து ஏதாவது ஒரு அடையாளத்தை எனக்கு கொடுங்க. அடையாளத்தை கொடுத்தீங்கன்னா இது வந்து ரசூல்லாவே கொடுத்தாங்க, நீ ரசூல்லாட்ட வந்தா உனக்கு பாதுகாப்புங்கிறதுக்கு ரசூலே கொடுத்தாங்க நான் சொல்வேன் வாங்க. அதாவது ரசூல்லா என்ன செஞ்சாங்கன்னா, மக்கா வெற்றியின் போது அணிந்து வந்த அந்த தலப்பாகையை கொடுத்து விட்டாங்க. அந்த தலப்பாகையை கொடுத்து விட்டாங்க. ஏன்னா தலப்பாகை எல்லாரும் பார்த்தாங்க. மக்காவுடைய வெற்றியின் போது ரசூல்லா அந்த ஒட்டகத்துல வருகிற நேரத்தில் அந்த காட்சியை மக்கமாரவே பார்த்தது. அப்ப அந்த அன்றைய தினத்திலே வந்துட்டு எந்த தலப்பாகை அணிந்து இருந்தாங்களோ அந்த தலப்பாகை வந்து கொடுத்து விட்டாங்க. கொடுக்கும்போது அவர் என்ன அவர்கிட்ட போய் கொடுத்தாங்க. யாரோ வாங்கிட்டு போறாரு, யாருடைய நண்பர் உமைர்வா என்ன செய்ய வாங்கிட்டு போறாரு, சஃப்வான்ட்ட சொல்றாரு அப்படின்னு எவ்வாறு ரசூல்லாவே என்ன செஞ்சாங்க, அந்த அவங்களுடைய பரக்கத்தான தலப்பாகையை கொடுத்திருக்காங்க. நீ இதை என்ன செய்ய, இதை உனக்கு நான் உனக்கு ஒரு கேரண்டியா நான் தர்றேன், உனக்கு மன்னிப்பு உண்டு, நீ வந்து கலிமாவை சொல்லிவிடு, இல்லாவிட்டால் நீ கலிமா சொல்லாமல் நீ கொலை செய்யப்பட்டால் இந்த உலகத்திலே உனக்கு இந்த உலகத்திலே தீய மரணம் ஏற்படும், மறுமை நாளையிலே நீ நிரந்த நரகத்துக்குள்ளாக ஆகுவாய், அதனால் நீ கலிமாவை சொல்லினதாக சின்சர சொல்றாரு. சொல்லிட்டு அழைத்து வந்து ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரம் பற்றி ஈமானை ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு அவர் பெற்றுக் கொடுத்தார். எதுக்கு சொல்றாங்க அப்படின்னா, நம்முடைய நண்பரை நாம் தேர்வு செய்கிற விஷயத்திலே மிக கவனமாக இருக்கணும். எப்படிப்பட்ட நண்பராக இருக்கணும்னா, ஒருவேளை நம்மிடத்திலே தவறுகள் இருக்குமானால் முனை போல செயல்பட்டு நம்முடைய தவறை திருத்தி நல்ல நிலைக்கு கொண்டு வரக்கூடியவராக இருக்க வேண்டும். உமைர் பின் வஹபை போன்ற நண்பரை நாம் தேர்வு செய்ய வேண்டும்.
இதற்கு மாறாக நம்முடைய நண்பர்கள் அமைந்து விடுவதை விட்டு அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேட வேண்டும். எப்படிப்பட்ட நண்பர் பெருமானார் கூறுகிறார்கள், அவன் வெளியிலே பார்ப்பதற்கு நேசமாக செயல்படுவான், ஆனால் அவருடைய உள் உள்ரங்கம் எப்படி இருக்கும் என்றால், நமக்கு துன்பங்கள் தருவதை நமக்கு துன்பங்கள் தருவதற்கான வாய்ப்பை எதிர்பார்த்திருக்கும். இன்னும் சொல்ல போனால் இவன் இது முனாஃபிக்குடைய அடையாளமாக இருக்கிறது. முனாஃபிக்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னா, அதாவது ஒரு புறத்திலே இவன் நமக்கு கஷ்டத்தை தருவதற்கான சந்தர்ப்பத்தை பார்ப்பான் என்பது ஒன்று. இதுல இன்னொரு செய்தி எழுதுகிறார்கள், முனாஃபிக்குடைய அடையாளம் என்னவென்று சொன்னால், நமக்கு நன்மை ஏற்பட்டால் அவனுக்கு அது வெறுப்பை ஏற்படுத்தும், நமக்கு கஷ்டம் ஏற்பட்டால் அவன் சந்தோஷப்படுவான். தீய நண்பனுடைய அடையாளம். நம்ம கூட இருப்பான், நம்ம கூட சிரிப்பா பேசுவான், ஆனா நீங்க நமக்கு ஒரு நல்லது ஏற்பட்டுருச்சுன்னு நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னா அவனால ஜீர்ணிக்கவே முடியாது, அப்படியே முகமே மாறி போயிடும். நம்ம கூட தான் படிச்சான், நம்ம பார்த்து வளர்ந்தவன் இன்னைக்கு எப்படி வந்துட்டான் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நிறைய நிலை அப்படிதான் இருக்கு. நம்மளே சொல்லுவாங்க, அவன் தெரியுமா அஜர்த்து, ஒரு காலத்துல எப்படி இருந்தா பாருங்க, இப்ப பாரு எப்படி இருக்கான், அவனால ஜீரணிக்கவே முடியல. ஒண்ணு, அவன் கஷ்டத்தை கொடுப்பதற்கான சந்தர்ப்பத்தை எதிர்பார்ப்பான் என்பது ஒன்று. இன்னொரு விஷயம் என்னவென்று சொன்னால், நமக்கு கஷ்டம் வந்தால் அவன் சந்தோஷப்படுவான். தீய நண்பன் முனாஃபிக்களை பற்றி அல்லாஹ் தஆலா தன் திருமறையிலே சொல்வான், இன் தம்சசுக்கும் ஹஸனத்துன் தசூஹும். நபியே, உங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்தால், உங்களுக்கு மூமின்களுக்கு ஒரு கஷ்டம் வருகிற நேரத்திலே உங்களுக்கு ஒரு நன்மை வந்தது என்று சொன்னால் அது அவர்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்துகிறது. வயின் துசிபும் செய்யாத்துன் யஃப்ரஹு பிஹா. உங்களுக்கு ஒரு கஷ்டம் வருகிறது என்று சொன்னால் அதை நினைத்து அவர் சந்தோஷப்படுகிறார்கள். இது முனாஃபிக்கள். இப்படிப்பட்டவர்களின் நண்பர்களாக ஆக்கக்கூடாது என்று என்ன செய்யற அல்லாஹு தாலா கூறுகிறார். அதனால நண்பர்கள் அப்படின்னா எப்படி இருக்கணும் அப்படின்னா, உண்மையான நண்பர்களாக இருக்க வேண்டும். அவர்களை நாம் தேர்வு செய்ய வேண்டும். அவர் எப்படிப்பட்டவர்களாக இருக்கணும் அப்படின்னா, பெருமாள் ஹதீஸ்ல சொல்றாங்க இல்லையா, தீய நண்பனுக்கு அடையாளமா என்ன சொல்றாங்க, என்னிடமிருந்து ஒரு நன்மை ஏற்பட்டால் அதை புதைத்து விடுவான், மறைத்து விடுவான். நான் என்கிட்ட என்ன ஒரு நல்ல குணங்கள்லாம் இருக்கோ அதை பத்தி வெளியே பேசவே மாட்டான். ஆனா இடத்துல ஒரு சிறு குறை இருக்கிறது என்று சொன்னால் அதை ஊரு நஷரகா, அதை எல்லாருக்கும் இடத்திலே பரவி பர பரப்பி என்னை அவமானப்படுத்துவான். சில பேர் பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க இல்லையா, ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாக இருப்பாங்க, அவரை பத்தி ஏதாவது விஷயம் பேசப்படும், இவனை இவனே சொல்லுவான் அப்படிங்கிற, இவர் தெரியாத விஷயத்தை கூட அவன் சொல்லுவான். என்ன சொல்லுவான் அப்படின்னா, நீங்க பாக்குறதுக்கு தாங்க இப்படி, அவன் எப்படிப்பட்ட ஆளு எனக்கு தாங்க தெரியும்பா. அவன் நல்லவன் நல்லவனால அவனை பத்தி பேசிக்கிட்டு இருப்பாங்க. பேசிக்கிட்டு இருக்கையில என்ன இருப்பாங்க அப்படின்னா, இது பல சபையில நடக்கும்.
என்ன செய்ய அப்படின்னு கேட்டா, ந- நல்லா நல்லா இருக்காங்க, நல்லா இருக்கு அப்படின்னு. உங்களுக்கு தெரியாது, அவனை பத்தி தெரியாது, அவன் எப்படிப்பட்டாலும் எனக்கு தான் தெரியும். ஒரு புள்ளியை மட்டும் வச்சு விட்டு போயிடுவான். அப்ப இருக்கிறவங்க என்ன ஆகி போயிடும்? அப்ப நம்மளே இவன் நல்லவன் நினைச்சுக்கிட்டு இருக்கோம் போல தெரியுது அப்படிங்கிற மாதிரி ஆகி போயிடும். இப்படிப்பட்ட நண்பனாக இருக்கக்கூடாது. அந்த குறை இருக்கலாம், குறை இல்லாத மனுஷன் இல்ல. என் குறையை என்னத்திலே சுட்டி காட்டணும். இது குறை இருக்குங்க, இதை சரி பண்ணிக்க என்று சொல்லக்கூடிய உயர்ந்த நண்பன். என்னுடைய நிறைகளை மக்களிடத்தில் சொல்லக்கூடியவனாக இருக்க வேண்டும். அதனால யா அல்லாஹ் எனக்கு இந்த தீய நண்பனை விட்டு என்னை பாதுகாப்பாயாக என்று அல்லாஹ் துஆ செய்யக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். இதை கேட்டோம், அதை கடைபிடிக்கலாம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பி ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.